இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த விடுதலை பாதை என்கிற நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே என்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
We are happy to see you in the program of Way to Deliverance, and let God bless you all.
அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு வர்றீங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக தலைமுறை சாபத்தை குறித்ததான ஒரு தெளிவான ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் எல்லாரும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மிக முக்கியமான அஜெண்டாவாக இருக்கிறது.
You're continually watching this program, uh, beloved, and uh, we are uh, requesting you to share it with your friends and family, and you will uh, definitely get delivered from the generational curses uh, uh, through this program.
அன்பார்ந்தவர்களே, மீண்டுமாக இந்த தலைமுறை சாபத்தில் இன்னொரு ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு வேதத்தின் வெளிச்சத்தில் உங்களுக்கு காண்பித்து தர முடிய விரும்புகிறேன். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் உன்னை புத்தி மயக்கத்தினாலும் குருட்டாட்டத்தினாலும் மன திகைப்பினாலும் வாதிப்பார்.
So we are going to see about some other signs of generational curse in the light of the uh, Bible verses. Uh, uh, in Deuteronomy chapter twenty-eight, verse twenty-eight, we see that the Lord will strike you with madness and blindness and confusion of heart.
தெளிவாக சொல்லப்படுகிறது, புத்தி மயக்கமோ மன திகைப்பினால வாதிப்பார்னு சொல்லப்படுகிறது.
It is clearly stated in this verse, the Lord will strike with madness and confusion of heart.
இதற்கு நாம் புரிந்து கொள்ள முடியாத, கட்டுப்படுத்த முடியாத எண்ணங்கள்னால பாதிக்கப்படுகிறது.
So if you see that uh, we are, uh, if we are getting affected by uncontrollable thoughts, uh, that is the sign.
இன்னும் சொல்லப்போனால் எண்ணங்களினால துன்புறுத்தப்படுதலுக்கு அடையாளமே சொல்ல முடியும்.
So if you say in the other words, getting to- tortured in the thoughts.
உங்களுடைய எண்ணங்களினால பலவிதமான காரியத்தினால பழைய நடந்த சம்பவங்கள், உன்னோட மனதை பாதிக்கக்கூடிய சம்பவங்கள் அல்லது ஆபாசமான காரியங்கள் அல்லது அருவருப்பான காரியங்கள், நீங்கள் ஒருத்தரை பார்க்கும் பொழுது அவளை பார்க்கும் பொழுது தவறான எண்ணோட்டத்தினால கட்டுப்படுத்த முடியாத ஏதோ ஒரு எண்ணத்தினால பிடிபட்டு பல நாட்களாக தாட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஐயோ இது நமக்குரியதல்ல, இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கூட அப்படி ஒரு எண்ணத்தோடு இருப்பு என்று சொன்னால் தலைமுறை சாபத்தின் அறிகுறியாய் சொல்லப்படுகிறது.
So the things where uh, uh, the past happenings or the lustful thoughts, when you see something and uh, when you think that the thoughts are, are not are from us and uh, you're not able to get delivered from it, then it is also a sign of the generational curse.
மன திகைப்பு என்று சொல்லப்படுகிறது எண்ணங்களினால துன்புறுத்தப்படுகிறது. ஏதோ ஒரு காரியம் ஏதோ ஒரு சம்பவம் உன்னுடைய மனதை பாதிக்க செய்து எண்ணங்களினால ஒரு பெரிய வேதனை போன்ற காரியங்கள் தொடர்ச்சியாக இருக்குமானால் இவைகளும் அறிகுறிகளாய் சொல்லப்படுகிறது.
You're facing a lot of agony through the, uh, thoughts. That is also a sign of generational curse.
அன்பார்ந்தவர்களே, இன்னொரு வசனத்தை கூட நான் காண்பித்துக் கொடுக்கிறேன். அறுபத்தொன்பது இருபத்தி ஒன்பது வசனம், குருடன் அந்தகாரத்திலே தடவி திரிகிறது போல நீ பட்ட பகலிலே தடவி கொண்டு திரிவாய், உன் வழிகள் ஒன்றும் உன் வாய்க்காமல் போகும், உதவி செய்வார் இல்லாமல் நீ எந்நாளும் ஒடுக்கப்படுகிறவனும் பறிகொடுக்கனுமாய் இருப்பாய்.
So we shall see another verse, Deuteronomy twenty-eight, verse twenty-nine. We see that, and you shall grope at noonday as a blind man gropes in the darkness. You shall not prosper in your ways. You shall be only oppressed and plundered continu- continually, and no one shall save you.
உங்கள் வழிகளில் ஏதோ ஒரு காரியம் வாய்க்காமல் போனது நிமித்தமாக உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திகைப்பு, வேதவசனம் சொல்லுகிறது, பறிகொடுத்த எண்ணத்தினால கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் கவனிக்க முடியாத ஒரு கட்டுப்பாட்டை இழந்தவர்களைப் போல இருப்பீர்கள் என்று சொன்னால் இவைகள் தலைமுறை சாபத்தின் அறிகுறிகளாய் சொல்லப்படுகிறது.
So something that is in your way, that is not going well, you are being tortured in the thoughts and you are not at all in your control, uh, that is the sign of the generational curse.
அது ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் யார் காணப்படலாம், அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் காணப்படலாம், அல்லது உங்களுடைய சுற்றி உங்களை நடக்கக்கூடிய காரியத்தினால உங்களுடைய மனம் பாதிக்கப்பட்டு எண்ணங்களில் கண்ட்ரோல் பண்ண முடியாதபடி நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் இவைகள் தலைமுறை சாபத்தின் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத, எதையும் ஒன்று கூர்த்தி பார்க்க முடியாத, எவைகளையும் பகுத்து ஆராயக்கூடியாத ஒரு நிலைமை இருக்கும் என்று சொன்னால் தலைமுறை சாபத்தின் அறிகுறி.
This you may face in your family or in somewhere else, uh, where you are not able to coordinate and see, uh, what is happening. That is the sign of generational curse.
அன்பார்ந்தவர்களே, மூன்றாவதாக ஒரு அறிகுறியாய் சொல்லப்படுகிறோம். அடிக்கடி குடும்பங்களில் நம்முடைய வாழ்க்கையில் விபத்துகள் என்னைக்கா நடக்கிறது, அதே ஒரு பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரும். ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் பாருங்கள், அடிக்கடி ஆக்சிடென்ட் நடந்து தொடர்ச்சியாக சில மாதங்கள் இடைவெளி விட்டு, சில வருஷங்கள் இடைவெளி விட்டு ஏதோ ஒரு விபத்துகள் மூலமாக நஷ்டங்கள், எலும்பு முறிவுகள், இவைகள்லாம் தலைமுறை சாபத்தில், அதுவும் விபத்துகளை சிலர் மரித்து போகிறதெல்லாம் தலைமுறை சாபத்தின் அறிகுறியாய் சொல்லப்படுகிறது.
So if you see the continuous accidents in the family, maybe it is having a duration of, uh, months or years, uh, but still mm, they are facing continuous accidents in their family. Maybe they are, uh, incurring a lot of, uh, losses due to that. The bones are getting broken, and, um, that is the sign of generational curse.
நம்முடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் வேதத்தின் வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுது சுலபமாக இந்த தலைமுறை சாபத்தை நாம் கண்டுகொள்ள முடியும்.
So if you see some, uh, incidents which is there in your life, if you see that in the lights of the Bible verse, if you, you will be able to easily identify that they are generational curses.
வேதம் என்ன சொல்லுகிறது? நீதிமானுடைய எலும்புகள் ஒன்றாகலும் முறிக்கப்படுவதில்லை.
So what the Bible says, the Bible says that the bones of the righteousness will not be broken.
எலும்பு முறிவுகள், விபத்துகள், அதன் மூலம் மரணங்கள், இவையெல்லாம் தலைமுறை சாபத்தில் மிக முக்கியமான அறிகுறிகளாய் சொல்லப்படுகிறது. இவைகள் சில பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு நடந்த ஒரு சம்பவம், எதேச்சா நடந்த சம்பவம் என்று கடந்து போய்விடுகிறோம். இல்லை, இவைகள்லாம் தலைமுறை சாபத்தின் அறிகுறிகள்.
Bones getting broken, you're, uh, facing accidents, and all these are signs of the generational curses, but we are passing by thinking it is a very normal thing.
அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இவைகளிலிருந்து நீங்கள் விடுதலை ஆக்கப்பட வேண்டும். தலைமுறை சாபத்தை குறித்துதான ஒரு தெளிவான உங்களுக்கு ஒரு அறிவு வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாட்கள் உங்களோடு கூட தேவன் பேசி கொண்டிருக்கிறார்.
So beloved, you should get delivered from the generational curses. For that only the God is speaking with you through the program.
இவைகளை குறித்து நீங்கள் கலங்கவோ பயப்படவோ தேவையில்லை என்று சொன்னால், இயேசு நமக்காக கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் சிலுவையிலே தேவன் நமக்காக எல்லா தலைமுறை சாபத்தை, நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை அவரே சிலுவையில் நமக்காக ஜெயித்து முடித்திருக்கிறார்.
You no need to worry about all these because Jesus has gone to the cross according to Galatians three thirteen for us to get delivered from all these curses.
இந்த தலைமுறை சாபத்திலிருந்து நீங்கள் ஒருவேளை இப்படிப்பட்ட ப்ராப்ளத்தில் நீங்கள் சிக்கியிருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக நான் ஜெபிக்கப் போகிறேன். கூட இணைந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை விடுதலையாக்கப் போகிறார்.
So if you're caught in, uh, s-, some of these generational curses, uh, today we are going to pray for you.
பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Dear Father, in the name of Jesus, we thank you for this beautiful day.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன்.
So we pray for everyone who's seeing this program.
உபாகமம் இருபத்தெட்டு சங்கீதம் நூற்றி ஒன்பது சொல்லப்பட்டிருக்கிற எல்லா தலைமுறை சாபத்தின் கட்டுகளிலிருந்து,
So we are, uh, praying for all the curses which is said in Deuteronomy twenty-eight and Psalms one oh nine.
தலைமுறைகளோடு இணைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆத்தும முடிச்சுகளிலிருந்து, ஆத்தும பிணைப்புகளிலிருந்து இயேசுவின் நாமத்தில் இரத்தத்தினால் இப்பொழுது முறிக்கப்பட்டு விடுதலை உண்டாவதாக.
So we pray for all the soul ties which is, uh, tied with the generational curses. We pray for it to get broken in the name of Jesus.
இதற்கு பின்பதாக கிரியை செய்கிற தலைமுறைகளை கிரியை செய்கிற எல்லா யேசபேலின் ஆவிகளை, ஆகாபின் ஆவிகளை, மனதை கட்டுப்படுத்துகிற ஆவிகளை, மரணத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தை இரத்தத்தினால முறிக்கப்பட்டு வனாந்தரத்துக்கு போகும்படி கட்டளை கொடுக்கிறேன்.
The spirits which is linked with the generational curses, the spirit of Jezebel, the ch-, spirit of Ahab, and the spirit which, uh, controls the mind, and also the spirit of, uh, death. We break, uh, we break and cast away the spirit in the name of Jesus.
இவைகளை கட்டுகள் கொடுக்கிற ஜனங்களை இன்றைக்கே இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக.
So we pray for the deliverance of all the people who are suffering from this.
இந்த சாபத்திலிருந்து விடுதலையாகி கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக.
So we pray for the people to get the Abraham's blessings by getting delivered from the generational curses, as it is said in Galatians three.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
In Jesus' name we pray, dear Father.
ஆமென். அன்பானவர்களே, இந்த தொடர்ந்து இந்த காரியத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தேவன் நிச்சயமாக உங்களை விடுதலையாக்குவார். God bless you.